அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நானும் என் நண்பர்களும் வந்திருப்பது திண்டுக்கல் மாவட்டம் கே கீரனூரில் உள்ள கொண்டரங்கி மல்லிகார்ஜுனேஸ்வரர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் பார்க்கலாம். தமிழகத்தில் கடினமான மலையேற்றம் கொண்ட கோவில்களில் இந்த கொண்டரங்கி மலையும் ஒன்றாகும். வெள்ளியங்கிரி, பருவதமலை, சதுரகிரிக்கு அடுத்தபடியாக இந்த கொண்டரங்கி மலைதான் இருக்கிறது. இங்கு சிவபெருமான் மல்லிகார்ஜுனர் என்ற பெயரில் சுயம்பு லிங்கமாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இங்கு வருவதற்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இருந்தும் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்தும் பேருந்து வசதி உண்டு. இந்த மலை சுமார் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அடி உயரம் செங்குத்தாக உள்ள மலையாகும். இந்த கோவிலில் எப்படி சிவன் கோவில் வந்தது என்று வரலாறை நாம் பார்க்கலாம். திரேதா யுகத்தில் பாண்டவர்கள் சூதாடி நாட்டையும் வீட்டையும் மனைவியும் இழந்தார்கள். அதன் விளைவாக துரியோதனன் பன்னெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் சென்றால் நாட்டை திருப்பித் தருவதாக கூறினான். பாண்டவர்கள் வனவாச காலகட்டத்தில் இந்த கொண்டரங்கி மலை பகுதியில் சில நாட்கள் தங்கி வசித்து வந்துள்ளார்கள். மலையில் சுயம்பாக இருந்த சிவலிங்கத்திற்கு தினமும் பூஜைகள் செய்து வழிபடத் தொடங்கினார்கள். இங்கு அர்ஜுனன் தவம் செய்த ஒரு குகையும் உள்ளது. அர்ஜுனன் முதலில் வழிபட்டதால் இந்த சிவலிங்கத்திற்கு மல்லிகார்ஜுனர் என்று பெயர் வந்தது. இந்த மலையை தூரத்திலிருந்து பார்க்கும்போது சிவலிங்கம் போலவே காட்சியளிக்கும். இந்த மலையில் இதுவரை எப்போதும் வற்றாத ஒரு சிறிய சுனையும் உள்ளது. அதில் இருக்கும் நீரைத்தான் சுவாமிக்கு அபிஷேகத்திற்கும் மற்ற தேவைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு குடைவரை கோவில். அதாவது மலையை குடைந்து குகையை உருவாக்கி அதற்குள் சிற்பம் வடிப்பதுதான் குடைவரை கோவில். இந்த கோவிலும் சிவபெருமான் குகைக்குள் இருப்பது போல்தான் காட்சியளிக்கும். சிவபெருமானை வணங்கிவிட்டு மீண்டும் மலை ஏறத் தொடங்கினால் இருநூறு முதல் முந்நூறு அடி உயரம் வரை மீண்டும் மலை ஏற வேண்டும். அப்படி மலை ஏறியவுடன் மலையின் உச்சியில் தவச கம்பம் என்று சொல்லப்படும் கோவில் அமைந்திருக்கிறது. இங்கு உள்ள தவச கம்பத்தில் திரிசூலம் உருவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கல் லிங்கம் போல் இருப்பதால் இதை அனைத்து பக்தர்களும் சிவலிங்கமாக நினைத்து இங்கு இந்த தவச கம்பத்தை வணங்கி செல்கின்றார்கள். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் மற்றும் திங்கட்கிழமை நாட்களில் பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். சித்ரா பௌர்ணமி, மகா சிவராத்திரி நாட்களில் இங்கு பெரும் விழாவாக எடுத்து கொண்டாடப்படுகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என எல்லோரும் மலை ஏறுவதற்கு இங்கு அனுமதி உண்டு. வருடம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் இந்த மலை திறந்தேதான் இருக்கும். எல்லோரும் எப்போது வேண்டுமென்றாலும் மலை ஏறலாம்.
இந்த மலை ஏறுவதற்கு கடினமாக இருக்கும். உடல்நிலை சரியில்லாதவர்களும் குறைந்த வயதே ஆன சிறுவர்களும் குழந்தைகளும் அதிக வயதான முதியவர்களும் இந்த மலை ஏறுவதை தவிர்ப்பது நல்லது. வெயில் இல்லாத நேரம் பார்த்து மலை ஏறுவது நல்லது. மலை ஏறுவதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் ஆகும். இந்த மலை ஏறுவதற்கு முன்பு நமக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர்களை எடுத்து செல்வது மிக அவசியம். கோவில் பூசாரி குறிப்பிட்ட நேரம் மட்டுமே இந்த கோவிலில் இருப்பதால் காலை பத்து மணிக்குள் சிவபெருமானை வணங்குவது நல்லது. மலை ஏற முடியாத பக்தர்கள் மலையின் அடிவாரத்தில் உள்ள கெட்டி மல்லிகார்ஜுனர் சன்னதியில் உள்ள சிவபெருமானை வணங்கி செல்லலாம். சொந்த வாகனத்தில் வருபவர்களுக்கு வாகனம் நிறுத்துவதற்கு இங்கு ஏராளமான இட வசதிகள் உண்டு. அடிவாரத்தில் உள்ள விநாயகரையும் மற்றும் கெட்டி மல்லிகார்ஜுனரையும் வணங்கிவிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த மலையின் பாதை முழுக்க முழுக்க மலையின் பாறையிலேயே படிக்கட்டுகள் செதுக்கப்பட்டிருக்கும். படிக்கட்டும் செங்குத்தாக ஏறும், சில இடங்களில் குறுகலாகவும் இருக்கும். ஆகையால் சைடாக உள்ள கம்பியை பிடித்து மெதுவாக மலையின் உச்சி வரை செல்ல வேண்டியது அவசியம். குறிப்பாக மலையேறும் பக்தர்கள் தாங்கள் கொண்டு வரும் பிளாஸ்டிக் கழிவுகளை மறக்காமல் கையோடு எடுத்து வந்து மலையின் அடிவாரத்தில் உள்ள குப்பை தொட்டியில் போடவும். இறைவன் வசிக்கும் இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது ஒவ்வொரு பக்தர்களின் கடமையாகும். இந்த கொண்டரங்கி மலையில் பாலு நாயக்கர் என்ற எண்பது வயது அடைந்த ஒரு ஐயா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மலைக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் உச்சி வெயிலில் நின்று இங்கு கைப்பிடி கம்பிகள் அமைத்து கொடுத்து வருகிறார். இதுதான் உண்மையான இறை பக்தியாகும். அனைத்து பக்தர்களின் சார்பாகவும் அந்த எண்பது வயதை கடந்த பாலு நாயக்கர் ஐயாவிற்கு இந்த காணொளி மூலமாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மலைக்கு நீங்கள் வரும்போது அவரை நேரில் பார்க்க முடிந்தால் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். அவரிடம் வாங்கும் ஆசீர்வாதம் சிவபெருமானிடமிருந்து நேரடியாக வாங்கும் ஆசீர்வாதத்திற்கு சமமானதாகும். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.